வணக்கம். ஒரு சிஷ்யன் ஒரு குருவை பார்த்து, குருவே, இந்த பூமியிலே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சூழலிலே பிறக்கிறார்கள். அந்த சூழல் என்பதனை யார் தீர்மானிக்கிறார்? அந்த சூழலிலிருந்து விடுபடுகின்ற அதிகாரத்தை யார் வழங்குகிறார் என்று ஒரு கேள்வியை குருவிடம் கேட்கிறார். அதாவது இந்த பூமியிலே பல்வேறுபட்ட உயிரினங்கள் இருக்கின்றன. குறிப்பாக மனித இனம் பல்வேறுபட்ட சூழலிலே பிறவி எடுக்கிறது. இந்த சூழலை யார் தீர்மானிக்கிறார்? அல்லது இந்த சூழல் எல்லோருக்கும் பொதுவானதா? அல்லது இந்த சூழலிலிருந்து விடுபட முடியுமா, விடுபட முடியாதா என்பதாக அந்த கேள்வி அமைகிறது. அதாவது இந்த உலகம் வந்து இருமை வயப்பட்டதாக இருக்கிறது. கருத்து இருமை. அதாவது இப்போ நான் சமீபத்தில் அரசியல் சார்ந்த பொருளை முதன்மையாக கொண்ட ஒரு வாதம் இந்த உலகத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. அதுபோல கருத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு வாதம் இந்த உலகத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. அரசியலிலே அதை இடதுசாரி என்றும் வலதுசாரி என்றும் பிரித்து பகுத்தாய்வு சொல்லுகிறார்கள். அவர்களுடைய கண்ணோட்டத்திலே இந்த உலகத்தை காணும்போது அதுதான் உண்மை என்பது போல் தோன்றும். இவர்களுடைய கண்ணோட்டத்திலே இந்த உலகத்தை காணும்போது இதுதான் உண்மை என்று தோன்றும். அதாவது இன்று அரசியல் என்பது வேறு, ஆன்மீகம் என்பது வேறு. இது இரண்டுமே ஒன்றுக்கொன்று முரணானது. ஆனால் இந்த ஆன்மீகம் அரசியலை பேசாமல் இருக்காது. இந்த அரசியல் ஆன்மீகத்தை வசைபாடாமல் இருக்காது. ஸோ இது மாதிரி ஒரு விஷயம் வந்து தொடர்ந்து இருந்து கொண்டிருக்காது. அப்போ அதில் வந்து நமக்கு ஒரு புரிதல் வேண்டும் என்பதற்காக இந்த மாணவனின் கேள்வியை நாம் எடுத்துக்கொள்கிறோம்.
அதாவது ஒரு ஒவ்வொரு ஜீவராசியும் பூமியிலே ஒரு சூழலோடு பிறக்கிறது. இன்னார் தாய் தந்தையர், இன்ன பொருளாதார நிர்பந்தங்கள், இன்ன உடல் வாகு, மனவாகு, அவர்களுடைய வாழ்க்கை வாகு, அவர்களுடைய சூழல் போன்ற பல்வேறுபட்ட அமைப்புகளின் ரீதியாக ஒவ்வொருவரும் பிறக்கிறார்கள். அப்போ அவர்களுடைய வளர்ச்சி என்பது எதனை அடிப்படையாக கொண்டது என்பதனை இரண்டு சாரர் இரண்டு விதமாக விளக்குகிறார்கள். ஆன்மீகத்திலே இருப்பவர்கள் அதனுடைய வளர்ச்சி என்பது இறைவனால் கொடுக்கப்பட்டது, அவரவர்களின் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப அந்த வாழ்க்கை முறை அமைகிறது. இன்னாருக்கு இன்னையார் பிள்ளையாக வர வேண்டும், அல்லது அவரவர்கள் சேர்த்து வைத்த பாவ புண்ணியங்களின் அடிப்படையிலே இந்த விஷயங்கள் அமையப்பெறுகின்றன என்ற ஒரு வாதத்தை ஆன்மீக சித்தாந்தம் முன்வைக்கிறது. இந்த அரசியல் சித்தாந்தம் அல்லது கடவுள் மறுப்பாளர்கள் என்பவர்கள் இல்லை இல்லை, ஒரு குழந்தை வாழுகின்ற சூழலுக்கு தகுந்தது போல அவர்களுக்கு பல்வேறுபட்ட கருத்துக்கள் திணிக்கப்படுகிறது. அந்த கருத்துக்களுக்கு ஏற்பதான் அவர் அவர்களுடைய வாழ்க்கை அமைகிறது. இந்த கருத்து திணிப்பிலிருந்து ஒரு குழந்தையை விடுவித்து வேறொரு சூழலிலே அந்த குழந்தையை வளர்த்தெடுத்தால் அந்த குழந்தை வேறு விதமாக வளர்ந்து வரும். எனவே இந்த சூழல்களில் இருக்கின்ற கருத்து திணிப்புகள் முரண்பாடானவை என்பதனை இன்னொரு வகையான தத்துவம் பேசுகிறது. இது ரொம்ப ஆழமாக நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயம். அப்போ ஒரு குழந்தையை கொண்டு சென்று இப்போ சிங்கப்பூரில் சின்ன பிள்ளையிலேருந்து வளர்த்தோன்னா அங்கே இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள், அங்கே இருக்கக்கூடிய தூய்மையை மேற்கொள்ளுகின்ற தன்மை, அங்கே இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களுக்கு வகுத்து அதுக்கு தகுந்தது மாதிரி ஒரு குழந்தை வளர்ந்துரும். இந்த ஊரில் சொல்லித்தரக்கூடிய மூட நம்பிக்கைகளோ இந்த ஊரில் சொல்லித்தரக்கூடிய நம்பிக்கைகளையோ அது வந்து கையாளாகாது கையாளாது என்று அவர்கள் வாதம் வைக்கிறார்கள். அதுபோல் ஒரு சந்திர மண்டலத்திலே கொண்டு சென்று ஒரு குழந்தையை வைத்து வளர்த்தால் அவர்களுக்கு இந்த பூமியில் நடக்கின்ற எந்த விஷயமும் தெரியாது என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். அது ஒரு வகையான வாதம். ஆமாம், இதில் உண்மை இருப்பது போல் தோன்றுகிறது. ஆமாம், அது மாதிரியான சில சூழ்நிலைகள் அப்படின்னு.
ஆனால் இது புறத்தே இருக்கின்ற கருத்துக்களுக்கும் புறத்தே இருந்து வருகின்ற சேகரிக்கின்ற விஷயத்திற்கும் ரைட்டு. இப்போ நம்ம மனதிற்குள்ளே இருக்கின்ற கோபதாபங்கள், நமது மனதிற்குள்ளே இருக்கின்ற இயல்புகள் எல்லாமே வெளியிலிருந்து உட்செலுத்துவது மட்டுமல்ல, உள்ளிருந்தும் ஒரு இயற்கையான ஒரு விஷயம் வந்து மனிதர்களை வெளிச்செலுத்துகிறது. அதற்கான பதிலாக நாம் முற்கூறியது அமையாது. அதாவது வெளியில் போய் ஒரு குழந்தைய வளர்த்தோன்னா, இப்போ ஒரு குழந்தைக்கு அது பொருந்தும். நூறு குழந்தையை கொண்டு போய் சந்திரமண்டலத்தில் வளர்த்தாலும் நூறு குழந்தைகளும் நூறு விதமாகத்தான் வளரும். அந்த வெளியில் இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்களையும் மற்ற விஷயங்களையும் அனுசரித்து நடக்குமே ஒழிய, ஆனால் அவர்களுக்குள்ளான போட்டிகளும் அவர்களுக்குள்ளான பொறாமைகளும் அவர்களுக்குள்ளான திறமை வேறுபாடுகளும் இருக்கத்தான் செய்கிறது. அங்கதான் கேள்வி வருகிறது. அப்போ ஒரே சூழலில் வளர்க்கப்பட்ட குழந்தைகள் எல்லோருமே ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. அவர்களும் அவரவர்களுடைய உள்ளுணர்வுகள் தகுந்தது போல அவரவர்கள் மாற்றம் அடைகிறார்கள். அவரவர்களின் விருப்பு வெறுப்புக்கள் மாற்றம் அடைகிறது என்ற இடத்திலே தான் ஆன்மீகம் தொடர்ந்து பயணிக்கிறது. அப்போ அந்த ஆன்மீகம் பயணத்தில் நாம் என்ன கண்டுபிடிக்க வேண்டியது இருக்குன்னா, ஒவ்வொருவர்களுக்கும் அமைந்திருக்கின்ற சூழல் என்பது ஒரு ஒரு இருட்டை போல அவரவர்களுக்கு வாய்த்திருக்கிறது. நமது சூழல் சூழலை நீங்கள் ஒரு இருட்டுக்கு ஓமையாக எடுத்துக்கொள்ளலாம். அவரவர்கள் அதிலிருந்து விடுபடுவது என்ற ஒரு காரணி என்று எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் அதை வெளிச்சம் என்று எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்குள்ளே தோன்றுகின்ற ஒளியை பொறுத்து உங்களுடைய இருட்டுக்களை நீங்கள் விரித்து கொண்டு செல்ல முடியும். அதை உங்களுடைய அறிவினுடைய தன்மைக்கு தகுந்தது போல ஒரு மெழுகுவர்த்தி அளவிற்கு உங்களுக்குள் வெளிச்சம் இருக்கும் என்றால் ஒரு குறிப்பிட்ட அரை அளவிற்கு ஒரு வெளிச்சத்தை கொண்டு வரலாம். உங்களுடைய வெளிச்சம் கொஞ்சம் ஒரு ஒரு நல்ல ஒரு பிரைட் லைட் லெவலுக்கு கொண்டு வந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி போகலாம். ஆனால் உங்களுடைய ஒளி சூரியன் அளவிற்கு விரிகின்ற போது, சூரியனையும் தாண்டி விரிகின்ற போது தான் ஞானம் என்ற வெளிச்சத்தினால் உங்களுடைய இருள் முழுவையையும் வெளி நீங்கள் வந்து அதிலிருந்து வெளிவர முடியும். அப்போ அது எப்படி இது எப்படி சாத்தியம் என்று நீங்கள் ஆராய்ந்தீர்கள் என்றால், இந்த இருளையும் இந்த ஒளியையும் பிரகாசப்படுத்துகின்ற நான் என்ற தத்துவத்தை பற்றிய ஆராய்ச்சியிலே நீங்கள் இறங்க வேண்டும். இந்த ஒளியையும் விளங்கிக் கொள்வதற்கென்று ஒருவன் இருக்கிறான், இந்த இருளையும் விளங்கிக் கொள்வதற்கென்று ஒருவன் இருக்கிறான், இந்த ஒளியை விரிவுபடுத்தி அறிந்து கொள்வதற்கென்று ஒருவன் இருக்கிறான். அந்த நான் என்பதிலே உங்களுடைய சோதனையை நிகழ்த்த வேண்டும்.
இப்பொழுது இந்த சூழலும் இந்த ஒளியும் உங்களுக்குள் இருக்கின்ற இரண்டாவது நான், அதாவது உண்மையான நானினுடைய பிரதிபிம்பமான இன்னொன்று, அதாவது என் மீது நானே சுமர்த்தி கொண்ட கருத்து, என் மீது நானே உருவாக்கி கொண்ட ரூபங்கள், வெறும் ரூப நாமங்களால் நான் என்பதனை நானே உருவாக்கி கொண்டு இந்த உலக சூழ்நிலைகளுக்கும் இந்த உலகத்தில் உள்ள செய்திகளுக்கும் நான் அடிமையாகி கிடக்கிறேன். நான் அடிமையாகி இருக்கின்ற இந்த நானும் சேர்த்து வெறும் நாம ரூபங்கள் தான் என்று விளங்கி இவற்றுக்கெல்லாம் மேலாக ஒரு நான் இருக்கிறது. அந்த நான் அனைத்து ஜீவராசிகளுக்குள்ளிருந்தும் இந்த உலகத்தை தரிசிக்கின்ற ஒரு பரம்பொருளாக அது இருக்கிறது. அது என்றும் பிறவாததாகவும் என்றும் இரவாததாகவும் விரிந்த நிலையிலே இருக்கிறது. அந்த நானை எவரொருவர் அறிந்து கொள்கிறார்களோ அவர்கள் இந்த சூழலிலிருந்து விடுபட்டு பூரண விடுதலையை அவர்கள் அடைகிறார்கள். அந்த நானை அறியாத வரை இந்த சூழலுக்கு உட்பட்டவர்களாகவும் இந்த சூழல் சொல்லுகின்ற செய்தி நிஜமானதென்றும் நம்பிக்கொண்டு அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை அவர்கள் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளேயே வைத்துக்கொண்டு குறிப்பிட்ட வாதத்திலேயே இருந்து கொண்டு வாழ்க்கையை நிறைவு செய்து விடுகிறார். அப்ப உண்மையான நான் என்பதனை எவரொருவர் அறிகிறாரோ அதுவே நிறைவான ஞானம். உண்மையான நான் என்பதனை எவர் அறிந்து விடுகிறாரோ அந்த நான் மோட்சத்திலேயே இருக்கிறது என்பதனை அவர் அறிந்து போவதனால் அவரும் அவர் மோட்சத்திலேயே இருக்கிறார் என்ற அறிவு தெளிவு ஏற்பட்டு ஒரு அறிவு என்பது அங்கே சென்று நிறைவடைகிறது. அந்த அறிவை எவரவர்கள் பெறுகிறார்களோ அவர்களே இந்த சூழலிலிருந்து விடுபட்டவர்களாகவும் இந்த கருத்துக்கள் எல்லாவற்றிலிருந்தும் விடுபட்டவர்களாகவும் ஆகிறார்கள் என்று அந்த குரு அந்த சிஷ்யனுக்கு விளக்கி கூறுகிறார். நன்றியும் வணக்கமும்.